Hi friends, welcome to Jaya's Garden. இந்த மாதுளை மரம் வந்து வச்ச இன்ட்ரெஸ்டே போயிடுச்சுங்க. கயிறு கட்டி விட்டாலும் சரி, கவர் கட்டி விட்டாலும் சரி, எப்படி பாதுகாத்தாலும் எனக்கு அது இல்லை, அணிலாக இருக்குது தான் போல். ஆனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இது வரைக்கும் அது வச்சு எவ்வளோ காய் காய்ச்சிட்டு ஒரு காய் கூட நான் சாப்பிடலைன்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அவங்களுக்கும் தான் இருக்கட்டுமே, ஒரு பழம் நமக்கு தரலாம் இல்லைங்க, ஒன்று கூட தரமாட்டேக்காங்க. நானும் பாலித்தீன் கவர் கட்டி விட்றேன், வேறு என்னங்க அதை வச்சு நம்ம பாதுகாத்து ஒரு பழத்தையாவது நான் சாப்பிடணும். என்ன கவர், எங்கே ஆர்டர் பண்ணணும், என்ன மாதிரி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம ப கவர் கட்டுறேன் பார்த்தீங்களா, முடிச்சு போட்டு கவர் கட்டி விட்டேன்னா அது வழியாக உள்ளே தண்ணி போயிடுது, கலர் சேஞ்ச் ஆயிடுது. இல்லைன்னா அதில் அழுகி அப்படியே அந்த பாக்கெட்லேயே மலையில் விழுந்துடுது. இல்லைன்னா அந்த ஓட்டை வழியாக உள்ளே போய் என்ன மாதிரி பண்ணிடுறாங்க. என்னங்க பண்ணுறது, ஏதாவது ஐடியா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது மாதுளையை நான் காப்பாற்றி ஆகணும். கொய்யாவில் அது மாதிரி தான் கட்டியிருந்தேன். கொய்யா கொஞ்சம் கலர் வந்து பளபளன்னு இல்லாமல் கொஞ்சம் கருப்பாகிடுச்சு அப்படி கவர் கட்டினா.